ஸ்டீஃபன் நீங்க சொன்ன ஐடியாக்கு சம்மதிப்பாரான்னு தெரியலையே.
நீங்க பேசி புரிய வைங்க ஸ்வேதா. ஒரு வக்கீல் நோட்டீஸ்க்கே அவரு தேடி வந்து உங்க ஹஸ்பண்ட் கால்ல விழுவாரு பாருங்க. உங்களை காப்பாத்திக்க உங்ககிட்டயே ஆயுதம் இருக்கிறப்போ நீங்க எதுக்கு சும்மா ஓடணும்? உங்களுக்கு ஓகேனா தேவையான ஹெல்ப்ப நான் பண்றேன். என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க ஸ்வேதா?
கடந்த காலத்துல என்ன நடந்துச்சுன்னு யோசிச்சு பாக்குறேன் பவி.
ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நாம ஒரு ரிஹர்சல் பண்ணிட்டு அப்புறம் உள்ள போவோம்.
ஏய், எங்க அப்பா ஒன்னும் அவ்வளவு மோசமான ஆள் இல்லடா அஜய்.
ஓகே.
It's okay.
எவ்வளோ நல்லவரா இருந்தாலும் பையன் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றான்னு தெரிஞ்சா ஒரு ஜர்க்கு கொடுக்க தான் செய்வாரு.
கரெக்டா ஆர்த்தி. சரி, இப்போ நாம போய் எப்படி ஓபன் பண்ண போறோம்?
நம்மளை ஸ்டீஃபன் அறிமுகப்படுத்தும் போது ஸ்வேதாவை லவர்னு அறிமுகப்படுத்த சொல்லிடலாம். என்ன ஸ்டீஃபன்?
அது வேண்டாம்டா. அறிமுகப்படுத்துறப்பவே சொல்லிட்டா அதுக்கப்புறம் அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு தெரியாது.
அப்ப கேர்ள் ஃப்ரெண்டுன்னு இன்ட்ரோ பண்ணு.
நானும் தான் ஸ்டீஃபனுக்கு கேர்ள் ஃப்ரெண்டு. அப்ப நானும் ஸ்வேதாவும் ஒன்னா?
ஒரே முடிவு தான், உள்ள போறோம், ஃப்ரெண்ட்ஸ்னு இன்ட்ரோ கொடுக்குறேன்.
ஓகே.
அவர் ஹாப்பி மூட்ல இருக்கிறப்போ எங்க லவ் மேட்டரை ஓபன் பண்ணிடுறேன்.
ஹாப்பி மூட்ல இல்லனா
ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வரணும்னு சொன்னாங்கன்னு சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான்.
ப்ளீஸ் ராஜ், எப்படியாவது நம்ம லவ் மேட்டரை ஓபன் பண்ணிடுங்க. அவர் அப்போஸ் பண்ணினா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு புரிய வைப்பாங்க.
ஸ்வேதா, உன்னோட ஃபீலிங்ஸ் புரியுது, சிச்சுவேஷன் பார்த்து சொல்லலாம்.
ஸ்டீபன், நீ பயந்தா எதுவும் நடக்காது. நாங்க வந்திருக்கிறதே உன் லவ் மேட்டர் சொல்றதுக்காகத்தான்.
அவன் அப்பாவை பத்தி தெரிஞ்சதுனால தான் ஸ்டீஃபன் பயப்படுறான். சோ அவன் சாய்ஸ்க்கே விட்டுருவோம். ஸ்வேதா, நீ என்ன சொல்ற?
ஸ்டீஃபனோட பயம் நியாயமானதுதான். ஸோ அவர் என்ன டிசைட் பண்றாரோ அதுதான் எனக்கும்.
ஸ்வேதா, ஒருவேளை ஸ்டீஃபனோட அப்பா ஏத்துக்கலனாலும் நீங்க தெய்வீக காதலர்கள் தான். உங்க காதலை நாங்க ஜெயிக்க வைப்போம்.
Thank you Ajay.
உள்ள போலாமா?
ஓகே.
வாங்க.
வாங்க வாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ், கமான். உட்காருங்க. இருங்க, அப்பா கிட்ட சொல்லிட்டு குடிக்க ஏதாவது கொண்டு வர சொல்றேன்.
என்ன ஸ்வேதா, வாழ போற வீடு எப்படி இருக்குன்னு வளைச்சு வளைச்சு பாக்குற போல இருக்கு.
ஏ பேசாம இரு, அவங்க வீட்ல சர்வெண்ட் எல்லாம் இருக்காங்க, அவங்க காதுல விழுந்துற போது.
ஓகே, வேணாம் வேணாம்.
வாங்கப்பா வாங்கப்பா.
Welcome my childrens.
அப்பா, இவங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸ் அஜய்,
வணக்கங்க.
வணக்கம்.
தருண், ஆர்த்தி.
வணக்கம் அங்கிள்.
இவ பேர் ஸ்வேதா.
வணக்கம் அங்கிள்.
நல்லா இருமா, காட் bless you. எல்லாரும் உட்காருங்க.
ஆ சரி.
நீங்க எல்லாம் என் வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடடே, வாங்க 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 வாங்க.
ஆ, வணக்கம்.
என்ன ஆண்டவன் தரிசனம் மாதிரி இருக்கு, உட்காருங்க.
இருக்கட்டும், நீங்களும் உட்காருங்க.
பரவாயில்ல, நான் நிக்கிறேன்.
மனசுல மரியாதை இருந்தா போதும், உட்காருங்க.
உங்க முன்னாடி நான் எப்ப உட்கார்ந்திருக்கேன்?
இவங்கெல்லாம் யாரு ஜெரோம்?
இது என் பையன்.
வணக்கங்க.
பையன் டாக்டரா?
ஆமா, இந்த வருஷம் முடிச்சதும் டாக்டர் ஆயிடுவாப்ல. இவங்கெல்லாம் என் பையனுடைய ஃப்ரெண்ட்ஸு.
வணக்கம்.
ம் ம்
ஹலோ.
ஹாய்.
Hello sir.
Jerome, நாம பிசினஸ் மேனா மட்டும் இல்லாம உறவுக்காரங்களா ஆகணும்னு ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்திருக்கேன்.
இப்பவும் நாம உறவுக்காரங்க மாதிரி தானே பழகிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, இருந்தாலும் அதை முறைப்படி செயல்படுத்தலாம்னு வந்திருக்கேன்.
புரியலையே மார்டின்.
உன் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ற விஷயமா பேசலான்னு வந்திருக்கேன். என் பொண்ணு எம்டெக் ஃபைனல் இயர் பண்ணிக்கிட்டு இருக்காப்பா.
எந்திரிக்க முடியுமா?
என்ன ஜெரோம், நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
வெளியே போங்க.
ஜெரோம், என்னாச்சு உனக்கு?
வெளியே போயா, போடா வெளியே.
எவ்வளவு தைரியம் இருந்தா உன் பொண்ணை தரதை பத்தி என்கிட்டயே வந்து பேசுவ.
பிசினஸ் மேனா மட்டும் இல்லாம உறவுக்காரங்களா ஆகணும்னு ஏற்கனவே நாம பேசுனதை நம்பித்தானே இப்ப வந்தேன். இது ஒரு தப்பா?
என் பையன் மனசுல யார் இருக்கான்னு தெரியுமா?
ஸ்டீஃபன் அவர் அப்பா கிட்ட ரூம்ல சொல்லிட்டாரோ? நாட்டி பாய்.
என் பையன் ஆசையை மீறி நான் எதுவும் பண்ண மாட்டேன். ஸ்டீஃபன், இங்க வாப்பா.
அப்பா
பார்த்தல்ல, சினிமா ஹீரோ மாதிரி நான் சிங்கக்குட்டிய பெத்து வச்சிருக்கேன். இவன் மனசுல யார் இருக்கான்னு தெரியுமா?
கடவுளே, இப்ப என்னதான் சொல்ல போறாரு?
என் தங்கச்சி மக சாரா தான் என் பையன் மனசுல இருக்கா.
அப்பா
நீ சும்மா இருப்பா. என் தங்கச்சி மக தான் என் பையனுக்கு மனைவியா வரணும்னு அவன் குழந்தையா இருக்கும் போதே முடிவு பண்ணிட்டோம். நீ என்னடானா அதை கெடுக்கிற மாதிரி வந்து சம்பந்தம் பேசுற?
சாரி ஜரும், நீ என்கிட்ட பொய் சொல்லியிருக்கேன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. நான் வரேன்.
அப்பா, எனக்கு சாரா மேல லவ் இல்லப்பா.
வர வச்சுக்கோ. அவளுக்கு என்னடா குறைச்சல்? ஏஞ்சல் மாதிரி இருப்பா.
அப்பா, சாராவுக்கு நான் தான்னு நீங்க முடிவு பண்ணத என்கிட்ட சொல்லவே இல்லையே.
எதுக்கு சொல்லணும்? அவளை விட அழகிய எங்கேயும் பார்க்க முடியாது.
அங்கிள், ஒரு பேச்சுக்காக தான் கேட்குறேன். நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண விஷயம் தெரியாமல் ஸ்டீஃபன் யாரையாவது லவ் பண்ணியிருந்தா என்ன பண்ணுவீங்க?
என் பையனை லவ் பண்ண பொண்ண தேடி போய் கொல்லுவேன். ஓகே தம்பிங்களா, இனிமே லேட் பண்ணக்கூடாது. ஸ்டீஃபனுடைய மேரேஜ் வேலையை நான் ஸ்டார்ட் பண்றேன்.
அங்கிள், ஸ்டீஃபன் மனசுலயும் யாராவது இருக்காங்களான்னு ஒரு வார்த்தை கேட்கலாமே அங்கிள்.
அவன் மனசுல இருக்க வேண்டிய ஒரே பொண்ணு என் தங்கச்சி மக சாரா தான்.
ஓகே அங்கிள், அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஓகேப்பா. ஸ்டீஃபன், அவங்கள அனுப்பிட்டு வாப்பா.
சரி.
ம்.
Don't worry Shweta, நான் எங்க அப்பா கிட்ட கண்டிப்பா பேசுறேன்.
சாரான ஒரு முறை பொண்ணு இருக்கிறப்போ எதுக்கு என்ன லவ் பண்ணீங்க?
ஏய், அவர் சொன்னா அதுக்கு நானா பொறுப்பு? எனக்கு நீ தான் ஒய்ஃப்.
ஸ்டீஃபன், லேட் பண்ண வேண்டாம், உடனே முடிவெடுத்தாகணும்.
ஆமா ஸ்டீஃபன், நாங்க எப்போ உங்க கூடயே இருப்போம்.
அப்கோர்ஸ் எங்கள் சப்போர்ட் எப்போ உங்களுக்கு உண்டு ஸ்வேதா.
இன்னும் 2 நாள்ல ஸ்வேதா எனக்கு மனைவியா வரத்துக்கு பிளான் பண்ணுவோம். ஸ்வேதா தான் என் உலகம், ஸ்வேதா தான் என் ட்ரீம். ஸ்வேதா இல்லாத வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது.
என் அப்பா மாதிரி இருக்கிற ஒருத்தர் வந்து ஸ்டீஃபனுக்கு தன்னோட மகளை கொடுக்க விருப்பப்படுறதா சொன்னதுக்கே அவ்வளோ மோசமா நடந்துக்கிட்டாரு.
நிச்சயமா உங்க லவ் அக்செப்ட் பண்ணிக்க வாய்ப்பே இல்லதான். நீங்க உங்க லவ் மேட்டரை ஓபன் பண்ணாததே ஒரு வகையில நல்லதுதான்.
அப்பாவோட சம்மதம் இல்லாம கல்யாணம் பண்ண வேணான்னு ஸ்டீஃபன் ரெக்வஸ்ட் பண்ணதுனால இன்னைக்கு வரைக்கும் நாங்க லிவிங் டுகெதரா வாழ்ந்துட்டு இருக்கோம்.
தப்பு பண்ணிட்டீங்க ஸ்வேதா. ஸ்டீஃபனோட அப்பா உங்க காதலுக்கு எதிரியா தான் இருப்பாருன்னு தெரிஞ்ச பிறகு நீங்க சட்டப்படி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிருக்கலாம்ல.
ஸ்டீஃபன் பேச்ச மீறி என்னால எதுவும் பேச முடியல பவித்ரா.
ஸ்டீஃபனோட அப்பா உங்களை பிரிக்க இன்னும் கொலவெறியோட அலையறாருன்னா இதுக்கு மேலேயும் நீங்க லிவிங் டுகெதரா இருக்காதீங்க.
ஸ்டீஃபன் கிட்ட பேசணும்.
பேசுறதில்ல, முடிவே எடுங்க. லிவிங் டுகெதருங்கிறது நம்ம கலாச்சாரத்துக்கு செட் ஆகாது ஸ்வேதா. பேசுறதில்ல, முடிவே எடுங்க. லிவிங் டுகெதருங்கிறது நம்ம கலாச்சாரத்துக்கு செட் ஆகாது ஸ்வேதா. தாலி கட்டாம புருஷன் பொண்டாட்டியா வாழறாங்கன்னு நாலு பேர் கிண்டல் கேலியா தான் பேசுவாங்க. நாகரிக வாழ்க்கையில லிவிங் டுகெதருங்கிறது ரொம்ப கேவலமான கலாச்சாரம்.
ஏறக்குறைய கல்யாணம் பண்ற முடிவுக்கு வந்துட்டோம். சீக்கிரமே நல்லபடியா முடிச்சிடறோம் பவித்ரா.
உங்க ஹஸ்பண்ட் கிட்ட நான் வந்து பேசணும்னாலும் நான் ரெடி. இப்பவே கூட உங்க வீட்டுக்கு வந்து உங்க ஹஸ்பண்ட் கிட்ட நான் பேசுறேன்.
இப்ப அவசியம் இல்ல பவித்ரா, நான் பேசி அவரை சம்மதிக்க வைக்கிறேன். கண்டிப்பா நாங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறோம்.
All the best.
அப்புறம் என் கல்யாணத்தன்னைக்கு நீங்க தான் எனக்கு மணப்பெண் தோழியா இருக்கணும்.
இல்ல, அது சரியா வராது. அது அப்புறம் பாத்துக்கலாம்.
ப்ளீஸ் பவித்ரா, நீங்க எனக்கு தோழினா எல்லா இடத்துலயும் எனக்கு தோழியா இருக்கிறது தானே நியாயம்.
இல்ல, நான் ஒரு விடோ ஸ்வேதா. நான் எப்படி ஒரு சுமங்கலியா இருக்க போற பொண்ணுக்கு தோழியா இருக்க முடியும்?
ப்ளீஸ் பவித்ரா, இந்த பழைய பஞ்சாங்கம்லாம் நம்மளுக்கு வேண்டாம். இப்ப சொல்றேன், நீங்க எனக்கு கூடவே தோழியா இருக்கிறதா இருந்தாதான் நான் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிப்பேன்.
மத்தவங்க என்ன தப்பா பேசுவாங்க ஸ்வேதா.
தப்பா பேசுற நாக்க நான் அறுப்பேன். என் ஃப்ரெண்ட யாரு தப்பா பேச முடியும்? என் ஃப்ரெண்ட் பவித்ரா என் பக்கத்திலேயே இருக்கும்போதே என்னோட புது வாழ்க்கைய நான் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சரி, அந்த டைம்ல பாத்துக்கலாம்.
Thank you.
என்ன மாப்ள, இன்னும் ஸ்வேதாவை காணோம்?
நானும் ஃபோன் பண்ணேன், ரிங் போகுது, ஆனா ரெஸ்பான்ஸே இல்லை.
ஒருவேளை இன்னும் டியூட்டி முடியலையோ?
ஆபரேஷன் தியேட்டர்ல இருந்தாங்கன்னா ஃபோன் பண்ண அட்டன் பண்ணவே மாட்டாங்க.
லேட் ஆகுதுன்னா அதையாவது ஃபோன்ல சொல்லலாம் இல்ல? பட் ஸ்வேதா கரெக்டா ஃபாலோ பண்றவளாச்சே.
இன்னைக்கு தான் ஐயரை பார்த்து கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிட்டு வந்திருக்க மாப்ள.
அப்படியா? எப்போ பிளான் பண்ணிருக்கீங்க அங்கிள்?
அடுத்த மாசத்துல 20ஆம் தேதி 28ஆம் தேதின்னு 2 மூர்த்த நாள் குறிச்சு கொடுத்துருக்காரு.
அப்படியா அங்கிள்? ஸ்வேதா வரட்டும், பேசி முடிவு பண்ணிடலாம்.
அதோ அக்கா வந்துட்டாங்களே.
ஸ்வேதா, ஏய், எனி ப்ராப்ளம்?
அதெல்லாம் ஒன்னும் இல்ல ராஜ்,
இல்ல, உன்னோட முகம் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லுது.
ஒன்னும் இல்ல ராஜ். அப்பா, எங்க கல்யாணத்துக்கு எப்ப முகூர்த்தத்தை ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க?
ஸ்வேதா, உங்க அப்பா 2 முகூர்த்த நாளை நோட் பண்ணிட்டு வந்திருக்காரு.
ஆமா ஸ்வேதா, நீ சொல்ற நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
என்ன நாளுன்னு சொல்லுங்க.
அடுத்த மாசம் 20ஆம் தேதி ஒரு முகூர்த்த நாள்.
அடுத்த மாசம் 20ஆம் தேதியா? அதுக்கு இன்னும் 21 நாள் இருக்கே.
அதை விட்டுட்டா அடுத்த மாசம் 28ஆம் தேதி தான் நல்ல முகூர்த்தம்.
அவ்வளோ லேட்டாவா? அதெல்லாம் சரி வராதுப்பா.
சரி, எப்ப வச்சுக்கலாம்னு நினைக்கிற?
அப்பா, நாளைக்கு எங்க கல்யாணத்தை நடத்திடலாம்.
ஸ்வேதா, என்னாச்சு உனக்கு? நாளைக்கே எப்படி நடத்த முடியும்?
நாளைக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ் ஒர்க்கிங் டே தானே?
என்னடி?
நாளைக்கு 10 மணிக்கு ஆபீஸ் ஓபன் பண்ணிடுவாங்க. முதல் ஜோடியா போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
இத பாருமா, இனிமே நடக்க போற வாழ்க்கையாவது எந்த சிக்கல் இல்லாம நடக்கட்டுமா?
கரெக்ட்பா. எங்க வாழ்க்கையில எந்த சிக்கலும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் என்னோட கல்யாணத்தை உடனே நடத்தணும்னு சொல்றேன்.
ஸ்வேதா, உன் அவசரம் எனக்கு புரியல. கல்யாணத்துக்கு தேவையான பட்டு வேஷ்டி பட்டு சேலை வாங்க ஒரு நாளாவது வேணும்.
அப்பா, நாங்க என்ன புதுசா பார்த்து முடிவு பண்ண கல்யாண ஜோடியா? அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வேண்டாம்ப்பா.
ஸ்வேதா, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணா கூட சாஸ்திர சம்பிரதாயங்களை கொஞ்சமாவது ஃபாலோ பண்ணாதான் நல்லது.
ஆமா ஸ்வேதா, சாஸ்திர சம்பிரதாயங்களை கண்டிப்பா கடைபிடிச்சே ஆகணும்.
அதுக்கு
நல்ல நாள் நட்சத்திரம் பார்த்து தான் கல்யாணத்தை நடத்த முடியும்.
அவ்வளோ நாளெல்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாதுப்பா.
நல்ல நாள் நட்சத்திரம் பார்த்து தான் கல்யாணத்தை நடத்த முடியும்.
அவ்வளோ நாளெல்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாதுப்பா.
ஸ்வேதா, நீ ஏதோ ஒரு விஷயத்தை மறைச்சிட்டு உடனே கல்யாணம் பண்ணி ஆகணும்னு பேசிட்டு இருக்க. முதல்ல உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு.
ராஜ், முதல்ல நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி ஆகணும்.
அக்கா, அதுக்கும் ஒரு நல்ல நாள் பார்க்கணுமேக்கா.
காலையில 10 மணிக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ் ஓபன் பண்ணுவாங்கல்ல, அது எங்களுக்கு நல்ல நேரம் தான். நம்ம ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்குள்ள காலை வச்சுட்டாலே நமக்கு நல்ல நேரம் தான் ராஜ்.
ரெஜிஸ்டர் ஆபீஸ் ஒன்னும் கோவில் இல்லம்மா.
கோவில்ல கல்யாணம் பண்றதை விட ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் பண்ணா எங்களுக்கு பாதுகாப்பு அதிகம்பா.
ஸ்வேதா, நீ பேசுறதுல இருந்தே உன்னை யாரோ டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்கன்னு தெரியுது.
டிஸ்டர்ப் இல்ல ராஜ், டார்ச்சர். உங்களை எல்லாம் பாப்பேங்கிற நம்பிக்கை இந்த வீட்டுக்குள்ள வர வரைக்கும் எனக்கு இல்லவே இல்ல.
என்னம்மா, யாருன்னு சொல்லு.
எங்களை நிம்மதியா வாழ விட மாட்டாங்க போல இருக்கு.
ஸ்வேதா, இவ்ளோ நேரம் பேசியும் இன்னும் என்ன நடந்ததுன்னு நீ சொல்லவே இல்லை.
மன்னிச்சிடுங்க ராஜ், உங்க அப்பாவோட ஆளுங்க நம்மளை பிரிக்கிறதுக்காக கொலவெறியோட அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க என்ன துரத்திட்டு வந்தாங்க. எப்படியோ கடவுள் புண்ணியத்துல நான் தப்பிச்சிட்டேன்.
என்ன சொல்ற ஸ்வேதா? எங்க அப்பா ஃபேமிலியோட ஃபாரின்ல செட்டில் ஆயிடுதா நீ சொன்ன?
அப்படிதான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ரெண்டாவது முறையா உங்க அப்பாவோட ஆளுங்க கிட்ட இருந்து நான் தப்பிச்சிருக்கேன்.
ஓகே, நாளை காலையில முதல் வேலையா.
அதே தான் நானும் சொல்றேன். நாளைக்கு காலையில முதல் வேலையா நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஸ்வேதா, நான் சொல்றத கேளு. நாளை காலையில முதல் வேலையா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்.
கம்ப்ளைண்டா? பிளீஸ் ராஜ், நம்ம கொடுக்கிற கம்ப்ளைண்ட் நம்ம எங்க இருக்கோங்கிறத உங்க அப்பாக்கு காட்டி கொடுத்துரும்.
ஏ கமான் ஸ்வேதா, முதல்ல நமக்கு பாதுகாப்பு தேவை.
ஐயோ ராஜ், உங்க அப்பா செல்வாக்குக்கு முன்னாடி போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே வேஸ்ட்.
நீ சொல்றது உண்மைதாம்மா. ஆனா 2-3 நாளாவது வெயிட் பண்ணி தான் கல்யாணம் பண்ணி ஆகணும்.
ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா. கல்யாணம் முடியற வரைக்கும் நானும் ஸ்டீஃபனும் வீட்டை விட்டு வெளியில போகல.
நீ எதுக்கு பயப்படுற?
நம்மள கொன்னுடுவாங்களோன்னு பயப்படுற ராஜ். இந்த ஒரு விஷயத்திலேயாவது என் பேச்சு கேளுங்க பிளீஸ். உங்களை நான் போராடி காப்பாத்திருக்கேன், அது வீணா போயிடக்கூடாது. தயவு செஞ்சு நான் சொல்றது கேளுங்க ராஜ்.
சொல்லு ஸ்வேதா, நான் என்ன செய்யணும்?
எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்துல நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் ராஜ்.
சரிம்மா, உடனே நான் ஏற்பாடு பண்றேன். ஆனா நாளைக்கே முடியாது. ஏன்னா நாளைக்கு அஷ்டமி, நாளை மறுநாள் நவமி.
அப்பா, ஏதாவது விபரீதம் நடந்ததுக்கு அப்புறம் மூலையில உட்காந்து ஒப்பாரி வைக்கிறதுல பிரயோஜனமே இல்லப்பா.
ஏ ஸ்வேதா, don't worry, எல்லாம் நல்லபடியா நடக்கும். அங்கிள், நீங்க ரெஜிஸ்டர் மேரேஜ்க்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சரிங்க மாப்ள.
கழுத்துல தாலி ஏறின பிறகுதான் நான் வேலைக்கு போவேன் ராஜ். அது வரைக்கும் நான் வீட்டை விட்டு வெளியில போக மாட்டேன்.